ஆலயம் சென்று இறைவனை ஏன் வணங்க வேண்டும்? அன்றாடம் இறைவனை அதிகாலையில் ஏன் தொழ வேண்டும் என்றெல்லாம் சில பேர் கேட்கிறார்கள். இதற்கான காரணம் சுந்தரர் தேவாரத்திலே அதி அற்புதமாக விளங்குகிறது. கோவிலுக்கு செல்ல வேண்டிய காரணம் என்ன தெரியுமா அன்பர்களே? முயற்சியினால் நாம் பொருள் சேர்த்து விடலாம், அந்த பொருளை அனுபவிக்க வேண்டுமே. முயற்சியினால் சேர்த்த பொருள் இருக்கு பார்த்தீங்களா? நிறைய பேர் கோடீஸ்வரராக விளங்குகிறார்கள், அது ராஜயோகம்னு பேரு. ஆனால் அந்த ராஜயோகத்துல இரண்டு இருக்கிறது, அனுபவ ராஜயோகம், அபவாத ராஜயோகம் என்று ரெண்டு இருக்கிறது. அனுபவ ராஜயோகம்னா சேர்த்த பொருளை யார் சேர்த்தாரோ அவர் அனுபவிக்க வேண்டும். சர்க்கரை ஆலை அவருக்கு இருக்கிறது, ஆனால் காஃபியில அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கொள்ளலை. நெல் வயல் அவருக்கு இருக்கிறது, ஆனால் கேழ்வரகு கஞ்சி தான் அவர் டாக்டருடைய அட்வைஸ் பிரகாரம் சாப்பிடுகிறார். பெரிய குளிர் பிரதேசத்துல அற்புதமான இடம் வைத்திருக்கிறார் அவர். ஆனால் அந்த இடத்துல அவரால் போய் தங்க முடியல, கூர்க்கா தான் அங்கே தங்குகிறான். ஊட்டியில எஸ்டேட் இருக்கு, அந்த எஸ்டேட்ல கூர்க்கா தங்குகிறானே தவிர முதலாளி தங்க முடியல. இப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஊட்டியில எஸ்டேட் இருக்கிறவர், சர்க்கரை ஆலை வைத்திருக்கிறவர், நெல் வயல் நல்ல கழனி இருக்கிறவர், இவரெல்லாம் ராஜயோகம்னு பேரு. இதை அவர்கள் அனுபவிக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். யாருக்கு ராஜயோகம் இருக்கிறதோ அவர் ராஜயோகத்தை அனுபவிக்க வேண்டும், அதுதான் அனுபவ ராஜயோகம்னு பேரு. வெறும் ராஜயோகம் இருந்தா அது பேர் அபவாத ராஜயோகம்னு பேரு. இறைவனை வணங்கினா அவர் என்ன தெரியுமா செய்கிறார்? யாருக்கு ராஜயோகம் இருக்கிறதோ அந்த ராஜயோகத்தை அவர் அனுபவிக்க செய்கிறார். இதைதான் சுந்தரர் திருவாரூர் தேவாரத்துல அதி அற்புதமாக பாடுகிறார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, போகமும் திருவும் புணர்ப்பானை. போகம்தான் ராஜயோகம். ஆகவே அந்த ராஜயோகத்தை அனுபவிக்க செய்கிறாரப்பா. போகத்தையும் திருவையும் ஒன்றாக சேர்க்கிறார்னு அர்த்தம். அப்ப கோவிலுக்கு போனா போகமும் திருவும் ஒன்றாக சேரும். நீ அனுபவித்தாயா? மனைவி குழந்தைகளோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டும். நீ அனுபவித்து மனைவி திடீர்னு போய்விட்டா என்ன செய்வாய்? குழந்தை திடீர்னு ஒரு ஆபத்துல போய்விட்டா நீயே போய்விட்டாய்னா எப்படி அனுபவிப்பாய்? ஆகவே நல்ல குடும்பத்தோடு கடைசி வரைக்கும் அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து நல்ல குடும்பம், நல்ல மனைவி, தெய்வீகம் என்று பாடுகிறார்கள். அப்படி அதெல்லாம் தெய்வத்தின் அருளால வருவதுதான் போகமும் திருவும் சேர்வது. சீதையும் ராமனும் கல்யாணத்துல சேருவதை கம்பர் என்ன தெரியுமா பாடுகிறார்? ஒன்றிய போகமும் யோகமும் ஒத்தார். போகமும் யோகமும் சேரணும். இந்த போகத்தையும் யோகத்தையும் சேர்ப்பவர் தான் கடவுள். ஆக அன்பர்களே, தினசரி இறைவனை வணங்குங்கள்.
தினசரி ஆலயம் செல்லுங்கள். ஆலயம் செல்வது சாலவும் நன்று. ஆகவே பேரன்பர்களே, வாழ்நாள் நமக்கு மிகவும் குறுகியது. குறுகிய வாழ்நாள் உள்ள நல்ல செய்திகளை கேட்டு அதன்படி வாழ்க்கையில் உய்ய வேண்டும். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயற் பயணத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே என்று திருவாரூர் தேவாரத்துல பாடுகிறார். அடியேன் திருவாரூர்ல பிறந்தவன், திருப்புகழ் திலகம் மதிவண்ணன் என்று பெயர் பெற்றிருக்கிறேன். வயது வந்து எழுபத்தி ஆறு ஆகிறது என்பதை விரைவில் எட்டப் போகிறேன். ஆகவே நல்ல கருத்துக்களாக ஐப்பசியிலே தொடர்ந்து சொல் சொல்கின்றேன். ஐப்பசியின் சந்தாதாரராக ஆகுங்கள். இந்த மாதிரி ஒரு யூடியூப் வேறு எங்கும் கிடையாது என்கிற பெயரை ஐப்பசி பெறப்போகிறது. வணக்கம், வாழ்க மகிழ்ச்சி.